மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் இணைப்புகளையும் மற்றும் எட்நூத்தி ஆறு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளையும் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ள அரங்கத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் மற்றும் நலத்திட்ட உதவிகள் பல நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி கலந்து கொண்டு அரியலூர் மாவட்டத்தில் ஊரக நகர்ப்புற பகுதிகளில் செயல்பட்டு வரும் நானூற்றி முப்பத்தி மூன்று மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் நாற்பத்தி எட்டு கோடி மதிப்பிலான வங்கி நேரடி கடன் தொகையும், ஒரு ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பிற்கு பெருங்கடன் ரூபாய் ஐம்பது லட்சம், பதினாறு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வட்டார வணிக வள மைய தொழில் கடனாக ரூபாய் எட்டு லட்சம், பெண் தொழில் முனைவோர்களுக்கான தொழில் கடனாக ரூபாய் நாற்பத்தி மூன்று லட்சம் மற்றும் பதினைந்து மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சமுதாய முதலீட்டு நிதியும் ஆக மொத்தம் ரூபாய் நாற்பத்தி ஒன்பது கோடி மதிப்பில் கடன் தொகைகளையும், மேலும் எட்நூத்தி ஆறு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளையும் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி வழங்கினார். இக்கூட்டத்தில் அரியலூர், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு துறை அரசு அதிகாரிகள், மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அது மட்டுமல்ல.
முப்பது. அடுத்ததாக யமுனா மகளிர் சுய குழு, முல்லை மகளிர் சுய குழு.